RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இறந்தவர்களின் ஆத்மாக்கள் வண்ணத்து பூச்சியினுள் புகுந்து இறப்பு ஏற்பட்ட நாளிலிருந்து கொஞ்ச காலம் வரை நம் வீட்டை சுற்றி வரும். ஆகவே மரணம் ஏற்பட்ட ஒரு வீட்டிற்குள் வண்ணத்து பூச்சி அடிக்கடி பறந்து வந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் அந்த ஆன்மாக்களின் ஆசியால் சந்தோஷம், சுபகாரிய நிகழ்வும் தீர்க்காயிலும் உண்டாகும். சிங்கம், புலி, கரடி ஆகிய கொடிய மிருகங்களின் பொம்மைகளை உங்களுடைய வீடுகளில் வைப்பதன் மூலம் எதிரிகளின் தொல்லைகள் அடங்கும். தன்னை பற்றி பிறரிடம் சொல்வதன் மூலம் குறைந்துவிடும் விஷயங்கள் இரண்டு. அவை ஒன்று பாவம், மற்றொன்று புண்ணியம். நாம் செய்யும் பாவங்களை நாமே பிறரிடம் கூறும்போது அதுவும் குறைந்து கொண்டே வரும். நாம் செய்யும் புண்ணியங்களையும் வெளியே சொல்லக்கூடாது. சொன்னால் அதுவும் குறைந்து கொண்டே வரும். அதன் பிறகு புண்ணியம் செய்ததற்கு அர்த்தமில்லாமலேயே போய்விடும். முறைப்படி மந்திரங்கள் ஓதி பிறர் மீது ஏவப்பட்ட செய்வினைக்கு 1008 நாட்கள் மட்டுமே சக்தி உண்டு. அதன் பிறகு அது செய்தவனையே திருப்பி தாக்கும். தான் செய்த வினையே தாமே அனுபவிக்கும் சூழல் உண்டாகிவிடும். இதனால் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தால் கண்ணூறு தாக்கியிருப்பதாக உறுதி செய்து கொண்டு உங்கள் வீடு முழுக்க உப்பு கலந்த நீரால் கழுவிவிட்டால் கண்ணூறு போய்விடும். இதற்கடுத்து அடுக்கு அரளி, செம்பருத்தி பூக்களை கொண்டு பூஜை செய்வதனால் அறிவு பெருகும், தொழில் விருத்தி அடையும். ஒரு பெண் கர்ப்பமான 7வது மாதத்திலிருந்து அவள் குழந்தை பெற்ற 30வது நாள் வரை அவளது ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லக்கூடாது. இதற்கடுத்து அன்னாச்சி பழம் ஓவியத்தை உங்கள் வீட்டின் சுவற்றிலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வரைந்து வைத்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இதற்கடுத்ததாக ஆண் குழந்தை 12வது மாதத்திலும் பெண் குழந்தை 8வது மாதத்திலும் பேசத் தொடங்கும். ஆகவே பெண் குழந்தைக்கு 8வது மாதத்திலும் ஆண் குழந்தைக்கு 12வது மாதத்திலும் சாதம் ஊட்ட வேண்டும். இதற்கடுத்து சிகப்பு நிறம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் நிறம். திருமணத்தின் போது மணமகள் சிகப்பு நிற பட்டாடை உடுத்துவது உத்தமம். சிகப்பு நிற பெட்டியில் அல்லது பீரோவில் சிகப்பு நிற பையில் பணம் சேர்த்து வைத்தால் அது மென்மேலும் பெருகும். சிகப்பு நிறம் சோம்பேறிகளை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். இதற்கடுத்து தேங்காயை தானம் செய்தால் பசுவை தானம் செய்த பலன் கிடைக்கும். ஆக முடிந்தளவு மற்றவர்களுக்கு தேங்காயை தானம் செய்யுங்கள்.
இதற்கடுத்ததாக ஒரு முறை கும்பாபிஷேகம் பார்ப்பது 100 முறை ஆலய தரிசனம் செய்வதற்கு சமம். இதை தவற விடாதீர்கள். உங்களுக்கு பக்கத்து கிராமங்களிலோ பக்கத்து ஊர்களிலோ கும்பாபிஷேகம் நடந்தால் கண்டிப்பாக கலந்து கொண்டு அம்மனின் அருளை தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு வாழ்க்கையில் பலவித முன்னேற்றங்களை கொடுக்கும், சந்தோஷங்களை கொடுக்கும், சௌபாக்கியங்களையும் கொடுக்கும். மறக்காமல் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அம்மனின் அருளை தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இதற்கடுத்து வஸ்திர தானத்தால் சர்வ தேவதைகளும் சந்தோஷமடைகின்றார்கள், ஆயுளும் விருத்தியாகின்றது. ஆகவே ஆயுளை பெருக்கும் வஸ்திர தானம் மிகவும் நல்லது. முடிந்தால் உங்களால் முடிந்த அளவுக்கு முடியாத ஏழைகளுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதற்கடுத்து தேய்பிறை அஷ்டமியிலும் சதுர்த்தசியிலும் ஒருவேளை சாப்பிட்டு விரதமிருந்து சிவபெருமானை பூஜிப்பவர்களுக்கு வியாதிகள் நீங்கும், உடல் வலிமை அதிகரிக்கும். இதனால் தேய்பிறை அஷ்டமியிலும் சதுர்த்தசியிலும் தவறாமல் விரதமிருந்து சிவபெருமானை பூஜியுங்கள். உங்களுக்கு நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதற்கடுத்ததாக சந்திராஷ்டம காலங்களில் செம்பருத்தி, அருகம்புல் இவைகளுடன் இடையில் மல்லிகையை கட்டி கணபதிக்கும் திருமாலுக்கும் மாலையாக அணிவித்தால் பல காரியங்கள் நல்லபடியாக முடியும். இதற்கடுத்து ஸ்ரீ சரபேஸ்வரர் கோர்ட்டு வழக்குகளிலிருந்து நம்மை விடுவிக்கும் தெய்வம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் இவரை வணங்கி வந்தால் வழக்குகளில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஆக ஸ்ரீ சரபேஸ்வரரை கோர்ட்டு வழக்குகளில் இருந்து விடுவிக்க அனுதினமும் வணங்குங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இதற்கடுத்து வங்கியில் கடன் வாங்க திங்கட்கிழமை உகந்த நாள். இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்கடுத்து செவ்வாய்க்கிழமையன்று கடன் வாங்குவதோ வட்டி வரும் என்ற நோக்கத்தில் பணம் வட்டிக்கு விடுவதோ தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஏற்கனவே வாங்கிய கடனில் ஒரு சிறு அளவேனும் செவ்வாய்க்கிழமை என்று கொடுத்து விட்டால் வெகு விரைவில் கடன் முழுவதும் அடைபட்டுவிடும். ஆக செவ்வாய்க்கிழமை என்று கடனை கொடுக்காதீர்கள். முடிந்தவரை கடனை அடைக்க ஒரு சிறு தொகையாவது கொடுத்து விடுங்கள். விரைவில் உங்கள் கடன் அடைந்துவிடும். இதற்கடுத்து வங்கியில் புது கணக்கு ஆரம்பிக்க வியாழன் வெள்ளிக்கிழமையை உகந்த நாட்கள். மேலும் தங்க பிஸ்கட் வாங்கவும் இந்த 2 நாட்கள் உகந்த நாட்களாக இருக்கின்றது. இதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதைக்கடுத்து மாலை சூரியனையோ மதிய சூரியனையோ நமஸ்கரிக்க கூடாது. காலை சூரியனை, அதுவும் காலை 8 மணிக்குள்ளேயே கும்பிட வேண்டும். அதுவும் எப்படி என்றால் குடித்து முடித்து ஈர உடம்போடு கும்பிட வேண்டும். இதற்கடுத்ததாக பில்லி, சூனியம், திருஷ்டி, ஏவல் போன்றவற்றால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து தற்காத்து கொள்ள மகிழம்பூ மாலையை ஸ்ரீ நரசிம்மருக்கு சாற்றி சுதர்சன துதிகள் சொல்லி வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடும்போது பில்லி, சூனியம், திருஷ்டி, ஏவல் இவையெல்லாம் உங்களை விட்டு காணாமல் போய்விடும். இதற்கடுத்து அறிமுகமில்லாதவர்கள் வீட்டிலோ எதிரிகள் வீட்டிலோ விருந்து சாப்பிடும்போது இறைச்சியையும் உளுந்தையும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இறைச்சியும் உளுந்தும் வசியத்துக்கு ஏற்றவை. குறிப்பாக கோழி குழம்பு, உளுந்த வடை ஆகியவைகளுக்கு இந்த சக்தி அதிகமாக இருக்கிறது. தயவு செய்து இந்த இறைச்சியையும் உளுந்தையும் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து விளக்கு எரிய தொடங்கியவுடன் அந்த தீபத்துக்குரிய தேவதை ஆவகனமாகி விடுவதால் எரியும் விளக்கு திரியின் கசடை தட்டுவதோ திரியை நிமிடுவதோ கூடாது. இதனால் வீண் சாபங்களும் தோஷங்களும் ஏற்படுகின்றது. இதற்கு பதிலாக திரியை பெரிதாக்கி ஒளியை கூட்டலாம். இதற்கடுத்து அக்னியை வாயினால் ஊதி அணைப்பது முக்கியமான மரண சடங்குகளில் ஒன்று. பல பேர் இந்த காலத்தில் பிறந்த நாளன்று மெழுகுவர்த்தி ஏற்றி வாயினால் ஊதி அணைக்கின்றார்கள். மன நிறைவுடன் கொண்டாட வேண்டிய பிறந்த நாளில் மரண சடங்கையா செய்வது? இது சரியல்ல. இனிமேலாவது திருத்திக் கொள்ளுங்கள். இதற்கடுத்து இறுதியாக பார்க்கவிருப்பது பகலில் போகம், அதாவது உடலுறவு. பகலில் உடலுறவு செய்யக்கூடாது. இதனால் சூரிய பகவானின் சீற்றத்துக்கு ஆளாக நேரிடும். பகல் உறவு மூலம் பாபத்தை தேடிக்கொண்டவர்கள் அக்னி நட்சத்திர காலத்தில் சூரிய பகவானை எண்ணி ஏழைகளுக்கு செருப்பும் குடையும் தானமும் செய்தால் பாபங்கள் நீங்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு தயவு செய்து ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.